போர்டிக்சன் மாவட்ட அளவிலான குறைந்த மாணவர் தமிழ்ப்பள்ளிகளுக்கு இடையிலான திடல் தடப்போட்டியில் செண்டாயான் தோட்ட தமிழ்ப்பள்ளி முதல் நிலையில் வெற்றி வாகை சூடியது. ஆண்களுக்கான 110 மீட்டர் தடையோட்டத்தில் அப்பள்ளியைச் சேர்ந்த மாணவர் யுவனேஷ் பள்ளிக்கு ஒரு தங்கத்தை பெற்று தந்தார். அவரைத் தொடர்ந்து மாணவி கவிஷா வெள்ளி மற்றும் குண்டெறியும் போட்டியில் மாணவர் சுரேஷ் வெண்கலம் என 3 பதக்கங்களை வென்று செண்டாயன் தோட்ட தமிழ் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். போர்டிக்சன் மாவட்ட தமிழ் பள்ளிகளின் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் பண்டார் ஸ்பிரிங்கில் தமிழ் பள்ளி இணை ஏற்பாட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் மொத்தம் 17 தமிழ் பள்ளிகள் பங்கெடுத்த வேளையில் குறைந்த பள்ளிக்கான பிரிவில் முதல் இடத்தை தட்டிச் சென்று புதிய சாதனை படைத்த செண்டாயன் தோட்ட தமிழ் பள்ளி அணிக்கு வெற்றி கோப்பையுடன் பரிசு தொகையாக 200 ரிங்கிட்டும் வழங்கப்பட்டது. செண்டாயன் தோட்ட தமிழ் பள்ளி அதன் தலைமை ஆசிரியர் டத்தின் யோகேஸ்வரி சின்னப்பன் தலைமையில் கற்றல், கற்பித்தல் மற்றும் புறப்பாடு நடவடிக்கைகள், குறிப்பாக விளையாட்டுப் போட்டிகளிலும் தற்போது சிறந்து விளங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.